வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பார்ட் டூ. அதாவது நேற்று ஃபஸ்ட்டு வந்துட்டு இது என்னன்னு தெரியுதுல்ல, நேற்று வந்து கல்லடைப்புக்குன்னு சொல்லிட்டு வாழைத்தண்டு வாங்கி ஜூஸ் போட்டு குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை நேற்று பாதி வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இன்றைக்கி அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்கக்கூடாது மிக்சியில் அடிக்கும்போது, அதுலேயே ஜார் நிறையா இருக்கும். பாருங்க மக்களே, இப்போ நம்ம இதில் வச்சாச்சு. இனி மிக்சியில் சாறு சேர்த்துக்கலாம். பாருங்க மக்களே, மிக்சியில் சேர்த்தாச்சு, சுவிட்சு போட்டாச்சு, தண்ணி ஊற்றலை, அப்படியே தான் வச்சிருக்கு. இனி இதை அரைச்சிக்கிடலாம். அரைச்சாச்சு மக்களே. நம்ம நம்ம புழிஞ்சு பாருங்க மக்களே, நல்லா அரைச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து புழிஞ்சுக்கலாம் கொஞ்சம். நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சதுனால அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கல்லடைப்புக்கு இது வந்து ரொம்ப முக்கியம். பாருங்க, இது ரெண்டாவது மறுபடியும் போடுறேன். ஒரு டைம் அரைச்சது தான், பட் இதுலேயே ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்க, நல்லா புளிகிறேன். சக்கையை வந்து தூர போட்டுரும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஐயோ, கை தடுமாறிடுச்சு. அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சு. இனி அதை வந்து இதை அப்படியே குடிச்சுக்கலாம். பாருங்க, ஓகே.